ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்துட்டு குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்காக ரெண்டு ஆட்டு குடல் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது வந்து 2 ஆட்டு குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன். க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் நான் வீட்டில் வந்துட்டு திருப்பி வெந்நீர் விட்டு 2 தடவை நல்லா அலசிட்டு மறுபடியும் பச்சை தண்ணியில் நல்லா ஒரு 3 டைம் ஒரு 5 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் 2 குடலில் வந்து பாதி குழம்பு வைக்க போகிறேன், பாதி வந்து வறுவல் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தக்காளி வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் 2-3 கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி வரும். மஞ்சள் தூள் தேவையான அளவு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அப்புறம் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு ஊற வச்சுக்கோங்க. இது குடல் குழம்புக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஸோ கடைசியாக தாளிக்கிறதுக்கு ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய், அப்புறம் சோம்பு கொஞ்சோண்டு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ குடலை வந்து நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் இந்த குடல் வாங்கி வச்சுருக்கிற அந்த 2 குடலை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு, நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டை கலந்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம், தக்காளி, அப்புறம் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, அந்த குடல் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு அந்த அளவே போதுமானது. அதை ஊற்றி நல்லா ஒரு 6-7 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஸோ குக்கரை மூடி போட்டு ஒரு 6 விசில்னா 7 விசில் விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். சோம்பை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற குடலை அப்படியே ஊற்றிருங்க. எல்லாம் வேக வச்சுருக்க குடலை எடுத்து அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்த மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சோண்டு தூவி அப்படியே அது கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மிளகா மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சோண்டு கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விடுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணி தான் வேக வச்சுருக்கோம். இப்போ நான் டேஸ்ட் பார்க்குறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நான் கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ இது 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னே கடைசியாக கொஞ்சோண்டு புளி, நம்ம ஊற வச்சுருக்க அந்த புளியை எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றி இறக்கிடலாம் குழம்பு. பாருங்கள், குடல் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. 10 நிமிஷம் ஆகுது. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது அப்படியே கொதிச்சு வந்தோடனே சூப்பரான குடல் குழம்பு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை நல்லா தூவி இறக்கிருங்க. வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நிறைய வீடியோஸ் நாங்கள் இது மாதிரி உங்களுக்கு போட முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடல் குழம்பு குடல் வறுவல் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் நிறைய வீடியோஸ் இது மாதிரி அப்லோட் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியும். நல்லா இருக்கா இல்லையான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.